நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, எல்லாருக்கும் பிடிச்சமான ஒரு விஷயம் மகாபாரதம். மகாபாரதத்துல வர்ற கதையை தான் இதுல நம்ம பார்க்க போறோம். எல்லாருக்குமே எந்த ஜீவராசியா ஜீவராசியா இருந்தாலும் எல்லாருக்கும் பிடிச்ச இது அப்படின்னு பார்த்தா அம்மாவோட சமையல் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். அப்படி அம்மாவோட சமையலை பிடிக்காது அப்படின்னு சொல்றதுக்கு யாருமே கிடையாது. ஏன்னா நம்மளுடைய சின்ன வயசுல நம்மளுக்கு செஞ்சிருப்பாங்க. அது எல்லாரோட அவங்க வசதியா இருந்தாலும் சரி, வசதி இல்லாம இருந்தாலும் சரி, யார் எப்படி இருந்தாலும் ஆஹ் அவங்களோட நினைவுகள், தன்னோட அம்மா நம்மளுக்கு என்ன பண்ணாங்க, ஏதாவது சின்ன ஒரு கிச்சனா இருக்கலாம், இல்லாட்டினா பெருசா இருக்கலாம், பிரம்மாண்டமா செஞ்சு கொடுத்துருக்கலாம், ஏதோ ஒரு கூட்டோ பொரியலோ சாம்பார் அந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு நம்ம எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச சாப்பாடாதான் இருக்கும். அந்த அளவுக்கு அம்மாவோட சாப்பாடை ரசிக்காம யாராலையும் இருக்கவே முடியாது. அது சம்பந்தமான ஆஹ் மகாபாரத கதையை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ஏன்னா அன்னைக்கு வாழ்ந்த மக்களும் சரி, கடவுளாக இருந்தாலும் இனிமே இப்போ இருக்கிறவங்களும் சரி, இனிமே வரப்போறவங்களுக்கும் சரி, இந்த உணர்வுங்கிறது ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மையாதான் இருக்கும். அந்த உணர்வுகளோட கலந்த உண்மைன்னு ஒண்ணு இருக்கும் இல்லையா, அதை தான் நம்ம இன்னைக்கு இந்த ஸ்டோரியில பார்க்க போறோம். இத வந்து எஸ்ரா அப்படிங்கிற ஒரு எழுத்தாளர் ஒரு கதையா எழுதியிருக்காங்க. அதுல இருந்து தான் நான் படிச்சு சொல்றேன், சரிங்களா? இப்போ அஹ் துர்வாசக முனிவரை பத்தி நமக்கு தெரியாம யாருமே இருக்க முடியாது. ஏன்னா துர்வாசகர்னாலே பயங்கரமா கோவப்படுவார். டக்கு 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 டக்குன்னு அவர் பாட்டுல ஆஹ் சாபத்தை கொடுத்து தெளிச்சுட்டு போயிட்டே இருப்பாரு. சாபமா கொடுத்துட்டு இருப்பாரு. அவரை பார்த்தாலே எல்லாரும் நடுங்குவாங்க. அது எல்லாருக்குமே நமக்கு தெரியும் இல்லையா? ஆஹ் ஏன்னா அவர் வந்து சகுந்தலா யாராலையும் மறக்க முடியாத ஒரு காவியம் இல்லையா, காளிதாசரோட சகுந்தலா காவியம். அதுல அந்த சகுந்தலாவுக்கு வந்து சாபம் கொடுத்ததுனால மன்னர் கல்யாணம் பண்ணதே மறந்து போய் குழந்தை பிறந்து அவங்க லைஃப்ல எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்க இல்லையா? அப்போ இவரை பத்தி தெரியாதவங்க இருக்கவே முடியாது. ஏன்னா ஆஹ் அந்த அளவுக்கு கோவம். இவருடைய அப்பா பேர் வந்து அக்னி தேவன்கிற முனிவருக்கும் அனுசியாங்கிறது அவங்க அம்மாவோட பேரு. அக்னிதேவன் முனிவருக்கும் அனுசியா தேவிக்கும் பிறந்தவர் தான் இந்த துர்வாசக முனிவர். இவர் வந்து அஹ் சின்ன வயசுல இருந்தே முனிவரோட பையன் அப்படிங்கிறதுனாலையும் நிறைய தவம் எல்லாம் பண்ணி நிறைய கத்துக்கிட்டு ஆஹ் நிறைய நிறைய ஆசீர்வாதத்தோட அவர் முனிவரா ரிஷியா இருந்தாலும் கூட துர்வாசகம் ரிஷின்ற அளவுக்கே மேல போயிட்டாராமா. அப்படி இருந்தாலும் அவர்கிட்ட இருக்கிற மிகப்பெரிய ஒரு மைனஸ்ன்னு பார்த்தா அவரு எதுக்கெடுத்தாலும் கோவப்படுது. சில பேர் பாத்தீங்கன்னா டக்கு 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 டக்குன்னு கோவப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. இப்போ இவர் எல்லா வித்தைகளும் தெரிஞ்சவரா இருந்தாலும் கூட ஒரு நாள் இந்திரன் வந்து அவரோட யானை வந்து வெள்ளை யானை இல்லையா, அவர் வலம் வர்றது, அந்த மாதிரி ஒரு தடவை அவர் யானை மேல உட்கார்ந்து வலம் வந்துட்டு இருக்கும்போது இவரு அவரு அவருக்காக ஒரு மாலையை எடுத்துட்டு நின்றுருக்காரு துர்வாசக ரிஷி. ஆனா அந்த போகும்போது சும்மாவாவது போயிருக்கலாம், அந்த யானை அதை சட்டையே பண்ணல. இவர் அந்த மாலையை கொடுக்குறாரு, அந்த மாலையை வாங்கி அது தூரமா போட்டு போயிடுச்சு. அஹ் இதை பத்தி நம்ம வந்து இன்னொன்னுல சிவபெருமான் திருவிளையாடல் பத்தி பேசும்போது இந்த இடத்த பெருசாவே பேசலாம். இந்த கதைக்கு இவ்வளவு சொன்னா போதுங்கிறதுனால நான் அப்படியே ஷார்ட்டா சொல்றேன், சரிங்களா? என்னைய அதிகமா ஃபாலோ பண்ணிட்டே வாங்க. இந்த மாதிரி கதைகள் நம்ம நிறைய பேசுவோம், ஓகேங்களா? இப்போ அந்த யானை வந்து அந்த மாலையை வாங்கி தூக்கி போட்டுட்டுது. அதுக்கப்புறம் பார்த்தா ஆஹ் இந்திரன் இவருக்கு ஏற்கனவே கோவம் வரும் இல்லையா, நான் கொண்டு வந்து கொடுத்த மாலைய யானை எப்படி தூக்கி போடலான்னு சொல்லிட்டு இந்த பிடி சாபத்தைன்னு சொல்லிட்டு இந்திரனுக்கு என்ன பண்றாரு, என்னுடைய மாலைய வாங்காத நீ நீ தானே அந்த யானை மேல உட்கார்ந்துருக்க, முக்கியமான காரணம் நீ தானே அப்படின்னு சொல்லி யானைக்கு ஒரு சாபம், இந்திரனுக்கு ஒரு சாபம் அந்த மாதிரி கொடுத்துட்டாரு. இந்திரரை வந்து நீ பூலோகத்துல போய் பிறந்து மனிதர்களாக வாழ்ந்து நீ கஷ்டப்பட்டு அதுக்கப்புறம் தான் நீ மேலோகத்துக்கு வருவ அப்படின்னு சொல்ற மாதிரி சாபத்தை கொடுத்துட்றாரு. இந்த மாதிரி எதுக்கெடுத்தாலும் சாபம் கொடுக்கிற ஒரு முனிவர் என்ன பண்றாருன்னா, கிருஷ்ணரோட துவாரகை மாளிகை எல்லாருக்குமே தெரியும் இல்லையா, கிருஷ்ணரோட மாளிகை துவாரகை தான் அப்படின்னு சொல்லிட்டு அங்க அவரு ஜாலியா சந்தோஷமா மாளிகையில இருந்திருக்காரு. இவரு சொல்லி அனுப்புறாரு ஒரு நாள், கிருஷ்ணா இன்னைக்கு உன் வீட்டுக்கு நான் சாப்பிட வரலான்னு இருக்கிறேன் அப்படின்ன உடனே கிருஷ்ணருக்கே ஒரு பயம் வந்துருது. அவர் உடனே சரி நீங்க எப்படி வர வா வராதீங்கன்னு சொல்ல முடியாது இல்லையா, உடனே அவர் என்ன பண்றாரு, அமைச்சரவையை கூட்டுறாரு. அங்க இருக்கிற எல்லாரையும் கூப்பிட்டு இந்த மாதிரி நம்மளுடைய மாளிகைக்கு துர்வாசக முனிவர் வராரான்னு உடனே எல்லாருக்குமே அல்ல இல்ல, என்னது துர்வாசக முனிவர் வராரா என்னவா அப்படின்னு. இல்ல இல்ல அவரு சாப்பிடுறதுக்காக அவர் இங்க வரும்போது அவரை நல்லபடியா சாப்பிட்டு சாப்பிட வச்சு அனுப்பணும், அதனால ரொம்ப ரொம்ப நல்லா சமையல் பண்ற ஒருத்தரை போட்டு வைங்க அப்படின்னு சொல்லிடுறாரு. அஹ் இவரு சொல்லிட்டு கிருஷ்ணர் அரசர்கள் எப்பயுமே ஒரு கட்டளைங்கிறது ரொம்ப ஈஸியா சொல்லிட்டு போயிடுவாங்க. ஆனா அதை ஃபாலோ பண்றவங்களுக்கு தான் அதுல இருக்கிற கஷ்டங்கள்லாம் தெரியும். இப்ப அமைச்சர் எல்லாருக்குமே, மந்திரிகள் எல்லாருக்கும் ஒரு பயம் வந்துடுது. என்னது துர்வாசக முனிவரா, ஐயோ ஏற்கனவே அவர் எதுக்கெடுத்தாலும் சாபம் கொடுப்பாரு, திடீர்னு வந்து என்ன சொல்றது எனக்கு ஒண்ணுமே புரியலையே, இவர் வேற சாப்பாடு செய்யணுமா அப்படின்னு இவங்க போய் அந்த சமையல்காரவங்கள்ட்ட எல்லாம் கேக்குறாங்க. அமைச்சர்கள்லாம் சமையல்காரர் எல்லாருமே தெரிச்சு ஓடுறாங்க. ஐயோ எனக்கு அன்னைக்கு லீவு கொடுத்துருங்க, எனக்கு வேலையே போனாலும் பரவாயில்ல, என்னைய இந்த வேலைக்கே வச்சிருக்காதீங்க, துர்வாசக முனிவருக்கு என்னால சமைக்க முடியாது. அவர் எதையாவது ஒண்ணு சின்னதா இருந்து ஒரு காரமோ உப்போ குறைஞ்சிருச்சுன்னா பிடி சாபத்தைன்னு அவர் பாட்டுல சாபம் கொடுத்துட்டு போயிடுவாரு. என் குடும்பத்தை யார் பாக்குறது, ஐயோ நான் இந்த விளையாட்டுக்கு வரலப்பா, நான் சமைக்க மாட்டேன்னு சொல்லிட்டு ஆள் ஆளுக்கு பயந்து ஓடுறாங்க. அமைச்சர்களுக்கு என்ன பண்றதுனே தெரியல. ஐயோ எப்படிடா இதை சமாளிக்கிறதுன்னு. அவங்க என்ன பண்றாங்க, சரி ஆஹ் ஊர் மக்களுக்கு எல்லாத்தையும் சொல்லிடுவோம், யாராவது வந்து துர்வாசக முனிவர் வரார், அவருக்கு சமைக்கிறதுக்கு உங்களால முடியும்னா நிறைய பொன் பொருள் தருவோம், யார் வர்றீங்கன்னு கேட்போம்னு சொல்லிடுறாங்க. அப்போ ஒரு சமையல்கார் வந்து நான் சமையல் செஞ்சு கொடுக்குறேன்னு சொல்றாரு. இந்த பக்கம் பார்த்தா இந்த அமைச்சர்கள் இவங்களுக்கு தான் இவ்வளவு கஷ்டம்னு பார்த்தா எப்பயுமே சிரிச்சுக்கிட்டே இருப்பார் இல்லையா கிருஷ்ணர், அவரே ரொம்ப சோகமா உட்காந்துட்டாராமா. என்ன பண்றதுன்னு தெரியலையே, சப்போஸ் சமையல் சரியில்லாம போய் சாப்பாடு சரியில்லை அப்படின்னா துர்வாச முனிவர் எனக்கும் சேர்த்துல சாபத்தை கொடுத்துட்டு போவாரு, எல்லாருக்குமே சாபத்தை கொடுத்துட்டு போயிடுவாரு. இதுல இருந்து நம்ம எப்படி தப்பிக்கிறது, கரெக்டா வந்துருமா, அவரை நம்ம சரி பண்ணி அனுப்பிச்சிடலாமா அப்படின்னு ரொம்ப யோசிக்கிறாங்க. அப்ப பார்த்தா என்ன சொல்றதுன்னு தெரியல. ஆஹ் ஒரு சமையல்காரர் வந்துடுறாரு. சரி ஓகே, வந்த வரைக்குமாவது நல்லது தானே, யாருமே இல்லைன்ற பாவத்துக்கு அப்படின்னு சொல்லி சமைக்க சொல்லிடுறாங்க. சமையலும் நடந்துருது, அந்த நாளும் வந்துருது. துர்வாசக முனிவர் வராரு, பயங்கரமா வரவேற்பு எல்லாமே பக்காவா இருக்கு. அவரு சரி சாப்பிட போகலாமா அப்படின்னு கேட்ட உடனே இருக்கிறவங்களுக்கெல்லாம் அல்லு விடுது. அவர் எப்போ இங்க வந்து இதை முடிச்சுட்டு அவர் கிளம்புறாரோ அப்பதான் எல்லாருக்கும் உயிரே வரும்ன்ற மாதிரி. சரின்னு சாப்பிடுற இடத்துல போய் எல்லாரும் உட்கார்ந்துடுறாங்க. எல்லாரும் நுனி சீட்ல, கிருஷ்ணர் முதற்கொண்டு அந்த சேர்ல நுனியில உட்கார்ந்து ஏதாவது சொல்லிடுவாரா, ஏதாவது சாபம் கொடுத்துருவாரா, கரெக்டா சாப்பிட்டுருவாரான்னு எல்லாரும் அவரோட வாயே பாக்குறாங்க. யாரும் சாப்பிட கூட இல்லை. அப்ப எந்த அளவுக்கு அவரு சாபம் கொடுப்பாருன்னு பாத்துக்கோங்க. எல்லாரும் அவரையே பாக்குறாங்க. அவர் ஒரு வாய் எடுத்து வச்சு சாப்பிடுறாரு, ஆஹ் திருப்பியும் ஒரு வாய் எடுத்து சாப்பிடுறாரு. அப்பாடா எதுவும் சொல்லல அப்படின்னு எல்லாரும் அவரையே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவர் முகத்துல சின்னதா ஒரு புன்னகை வருது. அதுக்கப்புறம் அவர் கடகடன்னு சாப்பிட ஆரம்பிக்கிறாரு. அப்பதான் அங்க இருக்கிற கிருஷ்ணருக்கு, அமைச்சர்களுக்கு எல்லாருக்குமே ஒரு சந்தோஷம் வருது. நல்லா உட்கார்ந்து ஜம்முன்னு எல்லாரும் சாப்பிட்டுறாங்க. சாப்பிட்டு முடிச்ச உடனே துர்வாசக முனிவர் சொல்றாரு, நான் இந்த மாதிரி ஒரு சாப்பாட்டை நான் சாப்பிட்டதே இல்லை, அந்த அளவுக்கு செம்ம டேஸ்டா செஞ்சிருக்காங்க. யார் அந்த சமையல்காரரு, சூப்பரா செஞ்சிருக்காருன்னு பாராட்டிக்கிட்டே இருக்காரு. என் சின்ன வயசுல நான் சாப்பிட்டது, அதுக்கப்புறம் இப்பதான் எனக்கு அந்த வாய்ப்பே கிடைச்சிருக்கு, அவ்வளோ டேஸ்ட், ஆஹ் எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமா வரலாம் கொடுத்துட்டு அவர் பாட்டுல கிளம்பிடுறாரு. கிருஷ்ணருக்கு அமைச்சர்களுக்கு எல்லாருக்கும் துள்ளி குதிக்கிற அளவுக்கு சந்தோஷம். கிருஷ்ணர் உடனே, யார் யா அந்த சமையல்காரர், கூப்பிடியா அவரை, இப்படி ஒருத்தர், அதாவது துர்வாசக முனிவர்கிட்டயே வந்து ஆஹ் ஒரு பாராட்டு வாங்கியிருக்காருன்னா அவரை பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. அப்ப அந்த சமையல்காரர் வந்து நிக்கிறாரு. கிருஷ்ணர் கேக்குறாரு, எப்படி உன்னால இது சாத்தியம்? எல்லாருமே பயந்து நடுங்கி ஓடுனாங்க, நீ மட்டும் எப்படி, உன்னால மட்டும் எப்படி முடிஞ்சிச்சு? நீ எப்படி பயமே இல்லாம நீ சமைச்ச? அதுவும் அவர் இந்த அளவுக்கு பாராட்டி சொல்லுவாருன்ற அளவுக்கு நீ எப்படி உனக்கு தெரிஞ்சுது அப்படின்னு கேக்குறாங்க. அப்போ அந்த சமையல்காரர் சொல்றாரு, எல்லாருமே சமைக்கணும், ஒரு பெரிய ஒரு விருந்து வைக்கணும் அப்படின்னு சொன்னா அவங்க தேடுறது வந்து ஆஹ் என்னென்ன அப்போதைக்கு என்ன ட்ரெண்டிங்ல இருக்கு, என்னென்ன சாப்பாடு செய்யலாம், என்ன வித்தியாசமா கொடுக்கலாம் அப்படிங்கிறத டிஃப்ரெண்ட் வெரைட்டியை தான் யோசிப்பாங்க. ஆனா நான் நேர் மாறலா அதை எதையுமே நான் என் மனசுல ஏத்திக்கல. வர்றது துர்வாசக முனிவர் தானே, ஓகே, யாருக்கா இருந்தாலும் அவங்களோட சின்ன வயசுல அவங்க அம்மாவோட சாப்பாட்டுக்கு அடிமையா தானே இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் அவங்க அம்மாவை தேடி போனேன். அவங்க அம்மா கிட்ட போய் கேட்டேன், ஆஹ் துர்வாசக முனிவர் சின்ன வயசுல உங்க கையால விரும்பி சாப்பிட்ட சாப்பாடு என்ன அப்படின்னு கேட்டேன். அவங்க சொன்னாங்க. சரி, அந்த சாப்பாடை எப்படி செய்யறதுன்னு கேட்டேன். அவங்க அதுக்கான இதெல்லாம் சொன்னாங்க, என்னென்ன இன்கிரீடியன்ஸ் எல்லாம் சேர்க்கணும், எப்படி சேர்த்து சாப்பாடு செய்யணும்னு சொன்னாங்க. நான் குறிப்பு எடுத்துக்கிட்டு வந்துட்டேன், அவ்வளவுதான். அதே மாதிரி நான் சாப்பாடு செஞ்சேன், சூப்பரா சாப்பாடு வந்தது. இவரும் நல்லா பாராட்டிட்டு போயிட்டாருன்னு. கிருஷ்ணருக்கு அப்பதான் புரிஞ்சுதான், நம்மெல்லாம் எதோ யோசிக்கிறோம், ஆனா பிரச்சனையை பெருசா யோசிக்காம அது ஒண்ணுமே இல்லை அப்படின்னு ஆப்போசிட்ல யோசிச்சு இவர் அதை கரெக்டா நுணுக்கமா அதை அவங்க அம்மா கிட்ட போய் கேட்டு வந்து செஞ்சு அவர் பாராட்டையும் வாங்கிட்டாரு, வரமும் வாங்கிட்டாருன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு விஷயம் ஆஹ் தலை என்னுடைய துவாரகை மாளிகைக்குமே இது ஒரு பெரிய விஷயம். இந்த மாதிரி பாராட்டிட்டு போனது, அவர் யாருக்குமே சாபம் கொடுத்துதான் பழக்கம், ஃபர்ஸ்ட் டைம் என்னை பாராட்டிட்டு போனது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொன்னதை விட அதிகமாவே அவர் சந் அந்த சமையல்காரர் சந்தோஷப்படுற அளவுக்கு நிறைய பரிசுகளை கொடுத்து அவரை சந்தோஷமா அனுப்பி வச்சாராமா. ஆஹ் இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு கேட்டா, நம்ம இந்த அதாவது அந்த காலங்கள்னு இல்லை, இந்த காலம் இல்லை, இனிமே வரப்போற எல்லா காலத்துலயுமே சாப்பாடுனா நம்மளுடைய மாஸ்டர் நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் வர்றது நம்மளுடைய அம்மா தான். ஏன்னா அவங்க தான் தட்டை பார்த்து சாப்பிடு அப்படின்னு தலையில ரெண்டு கொட்டு வச்சிருப்பாங்க, ஒழுங்கா சாப்பிடு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அவங்க வச்ச சாப்பாட்டுல ஏதோ ஒண்ணு நம்மளுக்கு ரொம்ப டேஸ்டா இருந்திருக்கும், அதை நம்ம விரும்பியும் சாப்பிட்டுருப்போம். நம்மளுடைய அறுபது வயசுல கூட அதோட ஓரியன்டா ஏதாவது நம்ம சாப்பிட்டோம்னா, நான் சின்ன வயசுல சாப்பிட்டேன் தெரியுமா, எங்க அம்மா செஞ்சு கொடுத்தாங்க, அதுக்கப்புறம் நீங்க செஞ்சு கொடுக்குறீங்கன்ற அந்த பாராட்டை டக்குன்னு வாங்கிடலாம். யாரா இருந்தாலும் இதை பார்த்துட்டு யாராவது இருந்தீங்கன்னா உங்களுடைய ஹஸ்பண்டுக்கு அவங்க அம்மா என்ன சமையல் செஞ்சு கொடுத்தாங்க அப்படிங்கிறத கேட்டு நீங்க அதை செஞ்சு உங்க ஹஸ்பண்டுக்கு கொடுத்து செம்மையா அசத்திடுங்க. அவங்களும் உங்களுடைய சாப்பாட்டை புகழ்ந்து பேசிக்கிட்டே இருப்பாங்க. சரிங்களா? அதனால எல்லாருக்குமே அம்மாவை பிடிக்குங்கிறத மகாபாரதத்துல இல்ல, இப்ப வர்ற காலத்துலயும் எல்லாருக்குமே அம்மானா உயிர் தான். அவங்க சாப்பாடுன்னா தேவாமிர்தம் தான். அதை விட ஒரு சிறந்த உணவு வேற யாராலையும் கொடுக்க முடியாதுங்கிறத நம்ம இதுல இருந்து தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? இதே மாதிரி ஒரு சுவாரஸ்யமான கதையோட நம்ம நான் ஈவினிங் வந்து உங்களை மீட் பண்றேன். ஓகேங்களா? என்னுடைய சேனல்ல யாராவது புதுசா வந்து பாக்குறீங்க அப்படின்னா என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக், கமெண்ட், ஷேர் எல்லாம் பண்ணுங்க. இதே மாதிரி அதிகமான கதைகளை உங்களுக்காக நான் வந்து டெய்லியுமே படிச்சுட்டு வந்து உங்களுக்காக சொல்றேன். ஓகேங்களா? நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.